கடந்த ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நேரிக்கல்மேடு என்ற இடத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்காக நேரில் ஆஜராகுமாறு கருங்கல்பாளையம் போலீசார் சம்மன் வழங்கியிருந்தார்கள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் சீமான் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பவானி சாலையில் உள்ள நேரிக்கல்மேடு என்ற இடத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது தன்னிடம் வெடிகுண்டு இருப்பதாகவும் அதனை வீசினால் உங்களை புதைக்கும் இடத்தில் புல் பூண்டு கூட முளைக்காது என்று பேசியிருந்தார். மேலும் இனப்பற்று வேண்டாம், இனவெறி கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தார். இந்த பேச்சு வன்முறையை தூண்டும் வகையில் இருப்பதாகவும் இனம் மொழி அடிப்படையில் பிரிவினையை தூண்டும் வகையில் இருப்பதாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பாக சீமான் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஈரோடு அம்பேத்கர் கூட்டமைப்பு சார்பில் தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் போலீசாரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் கருங்கல்பாளையம் போலீசார் சீமான் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.